அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, pournami அப்படின்னு சொன்னாலே ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடுகளை நம்ம மேற்கொள்ளுவோங்க. அதுலேயும் குறிப்பிட்டு வைகாசி pournami அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமான் பிறந்த தினம். அந்த வைகாசி pournami அப்படிங்கிறது வைகாசி விசாகமாக நாம் கொண்டாடுவோம். முழு நிலவான அந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும்போது அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பிட்டு pournami அப்படின்னு சொன்னாவே அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வைகாசி நாளில் ஒவ்வொரு நாளும் விசேஷமானதாக தான் இருக்கும். அதில் குறிப்பிட்டு இந்த பௌர்ணமியும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நாளில் நாம் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு அம்மனுடைய ஆலயத்துக்கு போகலாம். அப்படி போகும்போது முடிந்தால் பால் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். pournami நாளில் காலையிலேயே அம்மனுடைய தரிசனம் செய்வது மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த pournami நாளில் இன்னும் நாம் என்னெல்லாம் செய்யணும், pournami ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைவேறாத பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அதாவது நிறைவேறாத ஆசைகள் இருக்குது, நான் நினச்ச வேலைக்கு என்னால் போக முடியல, எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கவே இல்லை, நிறைய கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருங்க. நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடியதாக இருக்குது. நீங்களும் இது போல் முயற்சி செய்து பாருங்கள். சரி, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வைகாசியில் வரக்கூடிய pournami அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் நம்ம வீட்டில் இருந்து நம்ம வழிபட வேண்டிய முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது விளக்கு பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் குத்து விளக்கை எடுத்து அதை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து அம்பாளை போன்று அலங்கரித்து அம்பாளுக்கு தேவையான நெய்வேத்தியம், பழங்கள் இவையெல்லாம் வைத்து அலங்காரம் செய்யலாம். மேலும் அதன் பிறகு நம்ம வீட்டில் அம்மனை முன்வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்போது அம்மன் போற்றிகளை படிக்கலாம். அதோடு குங்குமம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த pournami நாட்களில் நம்ம வழிபாடு செய்யலாங்க. இதே போல் குறிப்பிட்டு இந்த வைகாசியில் வரக்கூடிய pournami அப்படின்னு பார்க்கும்போது வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்னைக்கு திருமாலினுடைய நான்காவது அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி தினம் வரும். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் மற்றும் pournami தினம் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு சிறப்பு தினமாக வரும். முருக பக்தர்களால் இது கொண்டாடப்படும். வைகாசி pournami தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் ரொம்பவே முக்கியத்துவம் கொண்டிருக்கிறது அப்படின்னு ப சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக வைகாசி பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்கள் இருக்கும். இந்த இறைவனை நாம் கிரிவலம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லா தானங்களிலும் விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் கருத்தாக இருந்து வருது. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக வழங்குவது பாவ வினைகளை போக்கி புண்ணியத்தை உண்டாக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனம் சார்ந்த நோய்கள், குறைபாடுகள் எல்லாம் நீங்கி போகும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு இந்த பௌர்ணமி நாளில் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. நாம் இந்த நாளில் எந்த மாதிரியான விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உலகத்தை படைத்த உலக நாயகனான அம்பிகையை பௌர்ணமி நாளில் நாம் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நாம் வழிபாடு செய்யும்போது இருள் நீங்கி ஒளி ஒளிமயமான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமியில் கட்டாயமாக விரதம் இருந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வாழ்க்கையில் சகல வளங்களும் பெரும் பெற முடியும் என்பது ஐதீகம். பொதுவாகவே சித்திரை மாத பௌர்ணமி அப்படிங்கிறத நாம் சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடுறோம். இந்த நாள் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நைவேத்தியமாக எலுமிச்சை சாதம், பானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், செல் இவையெல்லாம் நாம் வைத்து வழிபட செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது வைகாசி பௌர்ணமி. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பிறவா நிலையை அடைய முடியும் என்று சொல்லுவாங்க. நாம் எல்லோருமே கடவுளை வணங்குவது அப்படின்னு பார்க்கும்போது, கடவுளே எனக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கக்கூடாது, இந்த ஜென்மத்திலேயே எனக்கு முக்தி கொடுக்க வேண்டும், இந்த ஜென்மத்தில் நான் உன்னை சரணடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்குங்க. அந்த வகையில் வைகாசி மாதத்தில் நாம் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இனி பிறவா நிலையை அடைய முடியும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் விளாம்பழமும் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதே போல் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு இந்த வைகாசி நாளில் நாம் வழிபாடு செய்வதை பற்றி சொல்கிறாங்க. அதே போல் அடுத்ததாக ஆனி மாதம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா காரிய வெற்றி, எடுத்த காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடிவது. நைவேத்தியமாக உளுத்தம் பருப்பு சாதம், முக்கணிகளையும் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளில் சாவித்திரி பூஜை செய்வது மங்களகரமான பலனை அதிகரிக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு விரைவிலேயே குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
இதே போல் அடுத்ததாக ஆடி மாதம். ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த தினத்தில் அம்பிகையை நினைத்து மந்திரங்கள் ஜபித்து விரதம் அனுஷ்டித்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வாழைப்பழத்தை சாதத்தோடு கலந்து நைவேத்தியமாக படைத்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சகல யோகங்களும் வந்து சேரும். ஆடி மாத பௌர்ணமியிலும் சாவித்திரி விரதம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. வட மாநிலத்தவங்க கோபத்ம விரதம், சாவித்திரி விரதம் இந்த பௌர்ணமியில மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக ஆவணி மாதம். ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருப்பது கடன் தொல்லைகள் நீங்க வழிவகுக்கும். இந்த நாளில் அம்பிகையை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும், மேலோங்கி இருக்கும், கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் புரட்டாசி மாதம். புரட்டாசியில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா, நாம் விளக்கேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல நன்மைகளும் நடைபெறும். குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். புரட்டாசி பௌர்ணமிக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைப்பது ரொம்ப விசேஷம். இதே போல் அடுத்ததாக ஐப்பசி. ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பசி பிணிகள் இவை எல்லாம் நீங்கும். வெண் பொங்கலும் நெய் வெய்தம் நெய் பொங்கலும் படைத்து அம்பிகைக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இதே போல் அடுத்ததாக கார்த்திகை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை துதித்து விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா பேரும் புகழும் நிலைத்து நிற்கும். இந்த மாத பௌர்ணமி தீப திருவிழா விசேஷமாக கொண்டாடப்படுது. இதே போல் அடுத்ததாக மார்கழி. மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் பௌர்ணமியில் நாம் விரதம் இருந்து விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும், உடல் நலம் சீராகும். நைவேத்தியமாக நாம் களியை வைத்து படைத்து வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் வந்தால் திருவாதிரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. இதே போல் தை மாதம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி அம்பிகையை வழிபட்டு வந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். பாயாசம் நைவேத்தியமாக படைத்து பௌர்ணமி வழிபட்டோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி உண்டாகும். தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் தைப்பூசம் ரொம்ப சிறப்பு. இதே போல் மாசி மாதம். மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் அம்பிகையை துதித்து நாம் விளக்கை ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா துன்பங்கள் விலகி ஓடும், இன்ப நிலை கிடைக்கும். இந்த நாளில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக வைத்து ஈசனையும் வழிபட்டு வருவது மேலும் ரொம்ப சிறப்பு.
மேலும் சிவதீட்சை பெற யோகம் இந்த வழிபாட்டு மூலியமாக கிடைக்கும். இதே போல் pournami வழிபாடு, அதாவது பங்குனி pournami வழிபாடு. பங்குனி pournamiயில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நாம் தான தர்மம் செய்ததுக்கான பலனை பெற முடியுமா? அம்பிகைக்கு விளக்கு ஏற்றி பருப்பும் நெய்யும் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக புண்ணியம் கிடைக்கும். pournami என்பதே சிறந்த நாளாக இருக்கும். அனைத்து பௌர்ணமியும் விசேஷமானது தான். தெய்வங்களுக்கு அதீத சக்தி பௌர்ணமியில தான் இருக்கும். இந்த நாளில் முறையாக விரதம் இருந்து எளிமையாக வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் கிரிவலம் வருவது, ஆலய தரிசனம், கோபுர தரிசனம் போன்றவை ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வாழ்க்கையில் வளம் பெற பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னாலே போதுமானது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த வைகாசி பௌர்ணமியை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.